இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல் எடுத்த வீடியோ தான். காலையில் வந்து நான் வந்து சமையலே பண்ணலை, டிஃபன் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் ஆஃபீஸ்க்கு வந்து மதியம் சோறு வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன்றதுக்காக ஸோ மதியம் எனக்குன்னு தனியாக வந்து சோறு செஞ்சுக்கல. அதுக்காக அடுப்பு பற்ற வச்சு எனக்கு மட்டும் ஒரு கிளாஸ் போட்டு சோறு செய்யணும், அதனால் செய்யலை. ஸோ நம்ம ஊர் அரிசியாக இருந்ததுன்னா நான் வந்து கேஸில் வந்து போட்டு செஞ்சுருப்பேன், அதனால் செய்யலை. ஒரு சைடு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து நெய்யில் வந்து பொரிச்சிட்டு முட்டை தோசை ரெண்டு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் மாமியாருக்கும் போட்டு கொடுத்துட்டேன். இன்னொரு சைடில் வந்து மாவு வந்து நிறைய அரைச்சிருக்கேன், குவான்டிட்டி நிறைய அரைச்சிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நாளையிலேருந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு 5 பேருக்கு வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும், 3 நேரமும் சமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பெங்களூர்லேருந்து வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடியே சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் நேரம் வந்து ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா தட்டி முடிச்சிட்டேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா விறகு எடுக்க வந்து மறந்துட்டேன். ஸோ இப்போ ஈவினிங் போல் எப்போவுமே வந்து விறகு வந்து எடுத்து வச்சுருவேன். நாளைக்கு வந்து நிறைய சமைக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து விறகும் இன்னொரு சைடு வந்து எடுத்து வச்சுட்டேன். விறகு எல்லாமே எடுத்து வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்புலேயே வந்து நான் தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சுருந்தேன். ஸோ அனல் வந்து நல்லாவே இருக்குதுன்றதுக்காக சரி அடுப்புலேயே வந்து சப்பாத்தியும் சுட்டுடலாம், முட்டைக்கறியும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கேஸில் வந்து வைக்க வேண்டாம், ஏன்னா வேகமாகவும் ஆகும். இந்த அடுப்பு வந்து நல்லா சூடாயிடுச்சுன்னா வேகமாகும். சைடு சப்பாத்தி வந்து வேகமாக வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன பாத்திரம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வளையம் வந்து அடுப்பு மேலே வச்சேன்னா ஸோ சின்ன சின்ன பாத்திரம்லாம் வந்து வைக்க முடியும். அதனால தான் முட்டைக்கறி இன்றைக்கி சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு பட்டை வாசனைக்காக சேர்த்துட்டு ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டேன். நான் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுவும் நல்லா வந்து வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மசாலா வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை வேக வச்சுருந்தேன். அதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த அனல்லே விட்டுடணும். அதுக்கப்புறம் கடைசியாக இறக்குற டைமில் கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக வந்து முட்டைக்கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு மாவு அரைச்சி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அடுப்பு வந்து நல்லாவே சூடாக இருக்கும் இப்போது. நல்லா கரெக்டான டைமில் இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து பொங்கி வரத்துக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.